ஆண்கள் ஈக்குவலா நடத்துறாங்களா பெண்களை இப்போ?
ஆண்கள் எங்கம்மா பெண்களை ஈக்குவலாக நடத்துகிறாங்க? இப்போல்லாம் உதாசனத்தனமாக படுத்தி பார்க்குறாங்க. நாங்கள் உழைக்கிறோம், எங்களுக்கு மேலே அவங்க இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றாங்க. லேடிஸ் நம்ம எப்பவுமே கீழே தானே இருக்கிறோம்.
இல்ல இப்ப கொஞ்சம் மாறிட்டே வருது அப்படின்றாங்களே.
கொஞ்சம் மாறிக்கிட்டு வருதுன்னா இப்போ சில இடத்துங்கள தானே அந்த மாதிரி. சில இடம்னு சொல்ல முடியாது, சில வீட்டுங்களில் தான் அது.
எல்லாருமே வந்து ஈக்குவலா நடத்துறதுன்னு சொல்றீங்க.
எல்லாரும் அந்த மாதிரி கிடையாது. ஆண்களுக்கு பெண்களுக்கு சரி சமன்ட்டு அரசாங்கமே சொல்லுது, நம்ம சமுதாயமும் அதுதான் சொல்லுது. அந்த மாதிரி இப்போ எங்கே நம்ம நடக்கிறது? எங்கே போனால் எங்கே விட்டு கொடுக்குறாங்க? எதில் எல்லாமே நாங்கள் தான் நாங்கள் தான்றாங்க. பெண்களுக்கு எங்கே அங்கே முக்கியத்துவம் இருக்குது? அங்கே நாங்கள் இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னுடுறாங்க சாட்டாவே.
உங்க சமமா நடத்துறது இல்லைன்றீங்க, ஆணாதிக்கம் இருக்குன்றீங்க.
ம் இருக்கு.
சரிம்மா, பாதுகாப்பு இருக்காம்மா இப்போ ஜென்ரேஷன்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
பெண்களுக்கு பாதுகாப்புன்ட்டு எப்படிமா? பெண்களுக்கு பாதுகாப்பு நாம தான் நம்ம சேஃப்டியை நம்ம பார்த்துக்கணும். நம்ம சேஃப்டி வெளியில் நம்ம போகிறோன்னா, ஒரு வெளியில் எங்கே போனாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகிறதுக்கு நாம தான் நம்ம சேஃப்டி பண்ணிக்கணுமே தவிர, நம்ம தான் இப்போ எல்லா இடமும் போக ஆரம்பிச்சிட்டோம்ல. வெளியிலலாம் போகிறோம், வேலைக்கு போகிறோம், எல்லா இதுவும் தெரியுது நம்மளுக்கு. நல்லது கெட்டது எல்லாமே நம்மளுக்கு தெரியுது. அதனால நாம தான் பார்த்து நம்ம கேர்ஃபுல்லாக போய் வரணும், வேற ஒன்றும் கிடையாது.
அதாவது நம்ம தான் உஷாரா இருக்கணும்ன்றீங்க.
உஷாராக இருக்கணும்.
ரோல் மாடல் யார்?
எனக்கு கவர்ந்த பெண்மணின்னா நாமளே தான் சொல்லிக்கணும். உண்மையாதாம்மா. நம்ம எவ்வளோ ப்ராப்ளமாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணின்னு போவேன் நான். அதனால, ஏன்னா எனக்கு அம்மா அப்பா கிடையாது. அதனால நான் சொல்கிறேன், எனக்கு தெரியாத சொல்கிறேன். தெரியும். ஏன்னா ஏன்னா அம்மா அப்பா எனக்கு பார்த்ததே கிடையாது. இருந்தாலும் இப்போ என்னுடைய இது சேஃப்டின்னும் போது என்னை பார்த்து நான் அடுத்தவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுவேன். அவங்க என்னை பார்த்து இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இவங்கள மாதிரி இருக்கணும். எவ்வளோ கடன் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிட்டு போய்க்கினே இருப்பேன். ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கின்னு நான் பாட்டுக்கு ஆம்பளை மாதிரி தட்டி தூக்கின்னு போய்க்கிட்டே இருப்பேன் நான் பாட்டுக்கு.
மேரேஜ் ஆயிடுச்சுமா உங்களுக்கு? பசங்க இருக்காங்களா?
மேரேஜ் ஆயிடுச்சு, ஒரு பொண்ணு இருக்கா.
உங்களுக்கு டாட்டர் பிறக்கும் போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம குழந்தை பிறக்குது இல்லை, சந்தோஷமா தானே பார்க்க முடியும்.
அது பொண்ணா பிறக்கும் போது எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அதெல்லாம் பொண்ணு தாம்மா மெயினு. பொண்ணுக்கு தான் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம். புள்ள நாலு பிள்ளைங்களை பெற்றுக்கிறத விட நாலு பொண்ணை பெற்றுக்கலாம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமாம்மா, நாலு பொண்ணு நம்மளை ப நம்ம நாலு பிள்ளைங்கெல்லாம் இப்போ இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் பார்க்குற மாதிரி இல்லைம்மா. பெத்த தாய்க்கு சோறு போடவே கஷ்டப்படுறானுங்க. அது அந்த பொண்ணை வளர்த்து விட்டோம்னா அது எங்கேயாச்சும் ஒரு வீட்டு வேலை செஞ்சாச்சும் அது கையில் ஒரு ஒரு கை சோறு போடும் அந்த பெத்த தாய்க்கு. அதனால நான் என் பொண்ணை நம்புவேன். எனக்கு ஒரே பொண்ணு தான், என் பொண்ணை நான் நம்புவேன். நம்மளை விடாது, பார்த்துக்குவான். என் பொண்ணு என்னை நல்லா பார்த்துக்கிறான்.